திருவாரூர் திருவிக அரசு அறிவியல் கலைக்கல்லூரியில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விரிவுரையாளர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் நூற்றி மூன்று கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்து காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து நான்காவது நாளாக ஈடுபட்டுள்ளனர். திமுக தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அதுவரை நீதிமன்ற ஆணைப்படி ரூபாய் ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும், பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கல்லூரி மாணவ மாணவிகள் ஆயிரக்கணக்கானோர் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்திலேயே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விரிவுரையாளர்களே, வெல்லட்டும், கௌரவ விரிவுரையாளர்களே, போராட்டம் வெல்லட்டும், அமல்படுத்து, அமல்படுத்து. எங்கள் குரல் உங்களுக்கு கேட்கலையா? கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் அறிக்கை என்ன ஆச்சு? வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, கௌரவ விரிவுரை ஐம்பதாயிரம் ஊதியத்தை உடனடியாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. கேட்கலையா? கேட்கலையா? எங்கள் குரல் உங்களுக்கு, எங்கள் குரல் உங்களுக்கு. கேட்கலையா? கேட்கலையா? எங்கள் குரல் உங்களுக்கு, எங்கள் குரல் உங்களுக்கு. கேட்கலையா? கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? தேர்தல் அறிக்கை என்ன ஆச்சு?